உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு sani peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம், uthirattathi மற்றும் revadhi நட்சத்திர அன்பர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய உதவிகளை செய்யக்கூடிய ராசி அன்பர்கள். மற்றவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணும், நாலு பேருக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணணும், நாலு பேருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உதவிகள் அவங்க வாழ்க்கையை மாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஆனால் அவங்க மாறுவாங்க, ஆனால் அதனால் அவங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. கடைசியில் அவங்க என்னால் தான் மாறினாங்கன்னு சொல்லும் பொழுது அதை ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அந்த சந்தோஷம்தான் வாழ்க்கையில் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு. நீங்கள் செய்த உதவிகள் நாலு பேர் வாழ வச்சிருக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்கீங்க, நீங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை அடையாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்குது. நான் ஒருத்தருக்கு சொன்னேங்க, அவர் நல்லா டெவலப் ஆகிட்டார், நான் அப்படியே தான் இருக்கேன். நான் என் கையால் ஒரு விஷயம் எடுத்து கொடுத்தேன், அவர் இன்றைக்கி நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு. நான் பார்த்து ஒரு பையன் கல்யாணம் பண்ணி வச்சேன், நல்லா இருக்கான். ஏன்னா என் வாழ்க்கை சரியில்லை. இந்த மாதிரி ஒரு வருத்தங்கள், ஒரு நிலைப்பாடு கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுடைய நேரம் சரியில்லாதனால அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்துட்டுருக்கு, அவ்வளோதான் விஷயம். ஆனால் எப்போவுமே நீங்கள் தோற்று போயிட மாட்டீங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, நல்லது செஞ்சால் கெட்டது நடக்குமா? ஆமாம் சார், எனக்கு அப்படி தான் நடந்துகிட்ருக்கு சார். நான் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணிட்டேன் சார், ஆனால் எல்லாரும் என்னை ஏறி மிதிச்சு தான் போயிட்டுருக்காங்க, என்னை ஏமாத்துறாங்க. அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் என்னை கிள்ளுக்கிரியாக பயன்படுத்துகிறாங்க. வேணுன்ற இடத்துல எடுத்துக்கிட்டு என்னை தூக்கி வீசிடுவாங்க அடுத்த நிமிஷமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் அந்த மீனராசி என்பதுக்கு இருக்குது. அது காரணம் அந்த ஜென்ம சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த ஜென்ம சனி காலகட்டங்களில் மனசு கசப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், மனசு வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க தான் செய்யும். இது எதுக்கு நடக்குது?
நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான ஒரு வேலையை இந்த சனி பகவான் எப்பவுமே செய்வார். இந்த சனி பகவான் எப்பவுமே அந்த ஏழரை சனி ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஒரு மாதிரி கொண்டு போய் நீங்கள் தோக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை எப்போவுமே இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரும். ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய uthirattathi நட்சத்திரம் மீனராசியில் இருக்குது. அதனால் எப்போவுமே சில தோல்விகள் வரும், ஆனால் அது நிலையானது இல்லை. நல்லா நான் வச்சுங்க. அதே மாதிரி நிறைய மீனராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, சார் ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஜென்ம சனி நடக்குதுன்றாங்க, எனக்கு எதாவது பாதிப்பு வருமா, எனக்கு எதாவது பிரச்சனை வருமா? நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஏழரை சனிக்காக பயப்படாதீங்க. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, என் ஃப்ரெண்டுக்கு அப்படி நடந்துச்சு, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்படி நடந்துச்சு, எல்லாருக்கும் நடந்துச்சு, உங்களுக்கும் நடக்கணுன்றது விதியெல்லாம் கிடையாது. ஏன் நடந்துச்சுன்னு போய் கேட்டு பாருங்க. அதை யாரும் உண்மையை சொல்கிறதில்ல, அதான் பிரச்சனை. அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அந்த உண்மையான நிலவரத்தை அவங்க ஒன்றும் தெரிஞ்சிக்கல, அதுதான் பிரச்சனை. நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலையில் நிறைய தொல்லை கொடுப்பாங்க, கொடுத்து தான் தீருவாங்க, நிறைய ப்ரெஷர் வரும். அந்த வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை பாருங்க, நிறைய உழைங்க. சில நேரத்தில் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் தான் அதிகமாக அந்த டீமில் நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அந்த பொசிஷனுக்காக நிறைய உழைப்புகளை போட்டிருப்பீங்க. ஆனால் கடைசியில் என்ன ரிசல்ட் வரும்? அவர்லாம் ஒன்றுமே செய்யலிங்க, வேறு யாருக்காவது ரெகக்னேஷன் ரெமுனரேஷன்லாம் போகும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு அடிபணிஞ்சு போங்க, யோசிக்காதீங்க. எனக்கு அப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, நம்புங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஜெயிக்க வச்சிரும். இல்லை சார் புதுசாக ஒரு வேலை கிடைக்கிது சார், என்னை கூப்பிட்றாங்க சார் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. அதிக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே போனால் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க, நல்ல பொசிஷன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்காதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். எங்கேயாவது ஃப்ரீயாக சம்பளம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. யாராவது வேலை செய்யாமல் சம்பளம் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. இல்லை சார் நான் வந்து ஒருத்தர் சொல்லி தான் போகிறேன், அவருக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு, அதனால் போகிறேன். நம்பாதீங்க.
அங்கே போய் மாட்ட தான் போகிறீங்க. அப்போ வேலையே சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னா சேஞ்ச் பண்ணுங்கள். அங்கே போய் உழைக்க போகிறேன், நான் திருப்பி அங்கே இங்கே இருக்கிற அதை விட நான் பல மடங்கு வேலை செய்வேன்னு நினச்சி போங்க. ரிலாக்ஸ் பண்ணணும்னு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் மாட்ட போகிறீங்க. உங்களுக்கு இருக்கிற வேலையும் போக போகுதுன்னு அர்த்தம். ஜாக்கிரதையாக இருந்துங்க. வெளிநாடு வாய்ப்பு வரும், வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு வரும், அதை முயற்சி பண்ணுங்கள். இந்த வெளிநாடு போகும்போது மட்டும் நீங்கள் போகக்கூடிய ஊர் உங்களுடைய வேலைக்கு உங்களுடைய படிப்புக்கு உகந்த ஊரா, உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு அந்த சீதோஷ நிலை உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு போங்க. அதில் ஒரு கவனம் தேவை. பணம் செலவு பண்ணி போகாதீங்க, அது நடக்காது. இப்போ எழுதி வச்சுக்கிங்க. சார் என் ஃப்ரெண்டு தான் சார் பண்ணுறாரு, என் ஃப்ரெண்டு போயிருக்காரு சார், இப்படிலாம் நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ நடக்கும். உங்கள் மனதளவில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாமே நடக்கிற மாதிரி செட்டப் நடக்கும். அது உண்மையிலேயே தப்பான ஆட்கள்லாம் கிடையாது. அது உங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, அப்பாவே சொல்லுவாங்க, உங்க கூட பிறந்தவங்க சொல்லுவாங்க, நல்லது நடக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க தப்பான ஆளாக கிடையவே கிடையாது. உங்கள் நேரம் சரியில்லாத போது அவங்க யாராவது சொல்லி நம்பி இருப்பாங்க, அந்த நம்பிக்கையை அப்படியே உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையினால் ஏமாறக்கூடிய நேரம் இந்த ஜென்ம சனியில் நடக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் தொழிலில் புதிய முயற்சிகள்லாம் எதுவும் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னா அதில் தோக்கக்கூடிய ஒரு நிலை வரும். முக்கியமாக uthirattathi நட்சத்திர அன்பர்களும் revadhi நட்சத்திர அன்பர்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வரும், அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம்லாம் வரும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக எதை எடுக்கணும் எதை செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் சூப்பராக ரன் பண்ணுங்கள், அதில் டவுட்டே வேண்டாம், நல்லபடியாக போகும் அது, அதில் டவுட்டே வேண்டாம். அதிகமாக அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி என்பது செய்யலாம். திருமண உறவுகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். மனைவி கோவப்படுறாங்க, கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. கணவன் கோவப்படுறாரு, விட்டு கொடுத்து போங்க. அதுக்காக தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் மாறிக்காதீங்க. நிறைய ஆண்களுக்கு குடிபோதை இந்த ஜென்ம ராசியில் ஜென்ம ராசியில் சனி பகவான் பயணிக்கும் போது தான் வரும். ஏன்னா ஏதோ ஒரு சோகம் சந்தோஷத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்தை செய்வீங்க, மாட்டிப்பீங்க, அதை ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தேவையில்லாத தப்பான உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கேர்ஃபுல்லாக இருங்க. அது முக்கியமாக மீனராசியாக இருக்கீங்கன்னா காதலில் அதிகமான கவனங்கள் தேவை. புதிய காதல் உங்களுக்கு புதிய பிரச்சனைகளை கொடுக்க போகுது, தப்பான ஒரு ஆளை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏழரை சனியில் திருமணம் நடக்கும், அதில் டவுட் வேண்டாம், பயப்படாதீங்க. ஜாதகம் மட்டும் பார்த்து சேர்த்துங்க. நிறைய இந்த ஏழரை சனியில் கல்யாணம் ஆகாதவங்க எப்படி சேர்ப்பாங்கன்னா, ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது, பையன் அழகாக இருக்கான், பொண்ணு அழகாக இருக்குது, பொண்ணு வேலை பார்க்குது, பையன் வேலை பார்க்குது, பையன் நல்லா படிச்சிருக்கான், இப்படி செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். செவ்வாய் தோஷம் இருக்கா பார்த்துக்குங்க, ராகு தோஷம் இருக்கா பார்த்துங்க. சார் அப்படிலாம் பார்த்து கூட பிரச்சனை நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குன்றக்கா நல்ல ஜோதிடர் கூட சில நேரம் பார்க்க விடாமல் நடக்கும். இப்போ நிறைய பேர் ஜாதகம் அனுப்புவாங்க, சில நேரம் எங்களாலே பார்க்க முடியாது. இல்லைங்க நீங்கள் நாளைக்கு கூப்பிடுங்க, ஒரு வாரம் கழித்து கூப்பிடுங்க, இப்போ பார்க்க முடியாது, நிறைய ஜாதகம் பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கூப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் சில தடங்கல்கள் நடந்தே தீரும். அப்போ அந்த பொறுமையாக பார்த்து ஜாதகத்தெல்லாம் பாருங்கள், அவசரப்படாமல் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமாளிக்கக்கூடிய திறன் என்கிட்ட இருக்குன்னு நம்புங்க, ஜெயிக்க முடியும்னு நம்புங்க, ஜெயிப்பீங்க. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஏன்னா ஜென்ம சனியில் அந்த மாதிரி ஒரு மனசு கலங்கங்கள்லாம் வரும். ரொம்ப யோசிக்காதீங்க. வாழ்க்கையில் நான் எப்பவுமே நான் என் வேலையை செய்வேன், எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நம்புங்க. இதில் தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம்னா, மீனராசி என்பதெல்லாம் நீங்கள் பக்கத்தில் கூடிய சிவாலயத்தில் சிவன் கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு ஒன்பது எள்ளு தீபம் போடுங்க. அதேமாதிரி சிவபெருமானுக்கு முடிஞ்சால் டெய்லி போடலாம், இல்லை சனிக்கிழமையாவது ஒரு ஐந்து தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ அது எந்த விஷயத்தில் இருக்கலாம் சரி, பண விஷயமா, தொழில் விஷயமா, வேலை விஷயமா, ஒரு பாதுகாப்பு தான் தேவை. அந்த பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு தவறான முடிவுகள் நீங்களாக யோசிச்சு பண்ணும்போது தவறான முடிவுகள் நடக்கும். அங்கதான் தோல்வியின் ஆரம்பம் ஆகிறது. முக்கியமாக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலாம் வரும். நாளைக்கே ஒரு பணம் வரும், இந்த கடனை வாங்கி அதை அடைச்சிடலாம் அப்படின்னு அதெல்லாம் நடக்காது. நாளை என்பது சனி பகவானுக்கு வராது, ரெண்டரை வருஷம் ஆகும். அது வரைக்கும் கடனை போட்டு இழுக்க முடியாது. அதனால் நிறைய வட்டி கட்டுவீங்க. முக்கியமாக டாக்குமெண்ட் வச்சு விளாட்ற கேம்லாம் வேண்டாம். டாக்குமெண்ட் வச்சு கடன் வாங்குறேன், டாக்குமெண்ட் வச்சு கடன் வாங்கி இந்த பிஸ்னஸை பண்ணுறேன், அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் பண்ணாதீங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தேவைக்கு வாங்கிக்கிங்க. வண்டி வாங்கணும்னா தேவைக்கு வாங்கிக்கிறீங்க. நான் ஐஃபை கார் வாங்க போகிறேன், கண்டிப்பாக பிரச்சனை வரும். பெரிய பங்களா கட்ட போகிறேன், என் வீடு என்ன மாதிரி யாரும் வீடு கட்டக்கூடாது, அதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கான வாய்ப்புகளே கம்மியாக இருக்கும். நிறைய பேர் பெருசாக ஃப்ளாட்டு புக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இன்னும் ஹேண்டிங் ஓவர் வாங்காமல் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம நேரம் தான். நீங்கள் நல்ல பில்டரை செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல ப்ராஜெக்ட் கரெக்டாக பண்ணியிருப்பார். ஆனால் நேரம் நம்ம சரியில்லாதனால அவரும் அங்கே எங்கேயா போய் மாட்டியிருப்பார், பிரச்சனை வரும். இப்படி தான் நடக்குது வாழ்க்கையில் எல்லாருக்குமே. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
அதேமாதிரி க-, உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், டெய்லி வாக்கிங் போங்க, டெய்லி ஓம் நம சிவாயான்னு கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். இந்த சிவபெருமான் தான் என்ன பண்ணுவார்னா எல்லா பாவங்களையும் தீர்க்கக்கூடியவர். அது நீங்கள் என்ன பாவம் பண்ணாலும் சரி, ஏன்னா சார் நான் நல்லவன் சார், நான் ஒரு நாள் கூட தப்பே பண்ணதில்லை, பரவாயில்ல, முன் ஜென்ம கர்மா வினையினால தான் நம்ம இந்த ஜென்மாவில் நிறைய அனுபவிக்கிறோம். அதனால் கேர்ஃபுல்லாக ரெகுலராக சிவ வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போவே எழுதி வச்சுக்கிங்க, இப்போ இந்த வருஷம் எவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, இந்த பத்து லட்ச ரூபா கடன் ஏறாமல் பார்த்துங்க போதும், நீங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதேமாதிரி எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க பாருங்க, அந்த சம்பளம் குறையாமல் பார்த்துக்குங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதிகமாக ஆசைப்பட்டு மாட்டிக்காதீங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தை நல்ல கிரகங்கள் இருக்குது, தசாபதிகளும் நல்ல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஏழரை சனியில் நிறைய பேர் ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. நேரம்தான் நல்ல தசை நடக்குது அப்படின்னா சூப்பராக இருக்கும். என்னென்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் அந்த புதன் தசை கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அதுவும் சின்ன வயசில் இருக்கீங்க, படிக்கிற பருவத்தில் இருக்கீங்க, வேலை பார்க்குற பருவத்தில் இருக்கீங்கன்னா சனி தசை நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். புதன் தசை கடன் நோயை கொடுக்காம மீனராசி அன்பர்களுக்கு போனதே கிடையாது. நீங்கள் வேணால் ஏற்று பாருங்கள், யாரெல்லாம் மீனராசியாக இருக்கீங்க புதன் திசையில் கடந்து வந்த பாதையை பாருங்கள். கடன், நோய், பிரிவினை, குடும்பத்தில் சண்டை, இது மூணு இல்லாமல் போயிருக்கே போயிருக்காது. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், சார் எனக்கு கேது தசை நடக்குது, ரொம்ப வஸ்டான நிலைமையெல்லாம் சில பேர்லாம் இருக்கீங்க. அவங்களாம் ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம், என்ன செய்யலாம், ஊரில் வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமாலாம் யோசித்து தொழில் எதை நிப்பாட்டலாம் எதை நடத்தலாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. சுயஜாதத்தை பார்த்துங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபதி வேணும்னு பலன் வராததில் ஜாதகம் நோட்டில் இருக்க மாதிரி இருக்கும். அதை விட அதிக தவ தகவல்கள் இருக்கும். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவா கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.